சேலம் மாவட்டத்தில் நடைபெறும் நிகழ்ச்சிகள், முக்கிய செய்திகள், திருவிழாக்கள், அரசியல் செய்திகள், ஆன்மீக செய்திகள் அனைத்தும் தெரிந்து கொள்ள Salem News today சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும். சேலத்தில் மென்டல் அரித்மெடிக் ஆப் அபாகஸ் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து நோபல் உலக சாதனை நிகழ்ச்சி. சேலம் மாவட்டம் குகை பகுதியில் இயங்கி வரும் ஆர்ஜி அகாடமி மற்றும் நோபல் வேர்ல்டு ரெக்கார்டு இணைந்து நடத்திய மென்டல் அரித்மெடிக் ஆப் அபாகஸ் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து நிகழ்ச்சி குகை லைன் ரோட்டில் உள்ள டாம் அண்ட் ஜெர்ரி மாண்டிசோரி பள்ளியில் நடைபெற்றது. இதில் ஏராளமான மாணவ மாணவிகள் பங்கு பெற்றனர். இந்நிகழ்ச்சிக்கு சிறப்பு விருந்தினராக நோபல் வேர்ல்டு ரெக்கார்டு இயக்குனர் முனைவர் ஆர் ஹேமலதா, சேலம் அரிசிப்பாளையம் நகரவை நடுநிலைப் பள்ளியின் தலைமை ஆசிரியர் விமலா மற்றும் ஆர்ஜி அகாடமியின் உரிமையாளர் பிரியா, பாரதி ஆகியோர் கலந்து கொண்டனர். இதில் ஜூனியர் லெவலில் தித்யா ஆறு நிமிடத்தில் எழுபத்தி ஐந்து கணக்குகளையும், லெவல் ஒன்றில் நவநீத கேசவா ஏழு நிமிடத்தில் நூற்றி ஐம்பது கணக்குகளையும், லெவல் இரண்டில் ஸ்ருத்திகா எட்டு நிமிடத்தில் இருநூத்தி ஐம்பது கணக்குகளையும் முடித்து நோபல் உலக சாதனை புத்தகத்தில் இடம் பிடித்தனர். மேலும் மூன்று பிரிவுகளாக நடைபெற்ற அபாகஸ் கணித முறையில் நானூற்றி எழுபத்தி ஐந்து கணக்குகளை எட்டு நிமிடத்தில் முடித்து உலக சாதனை படைத்தனர். இந்த நிகழ்வு உலக சாதனை புத்தகத்தில் இடம் பிடித்ததை நோபல் உலக சாதனை புத்தகத்தின் இயக்குனர் முனைவர் ஹேமலதா அங்கீகரித்தார். மேலும் தீர்ப்பாளர்கள் வெண்ணிலா, சதீஷ்குமார், நிவேத ரத்னா ஆகியோர் உடன் இருந்தனர்.